வரதட்சணை கொடுமையால இறந்து போன rithanya அவங்களுடைய வழக்குல இப்போ ஒரு திடீர் திருப்பம் ஏற்பட்டு rithanya அவங்களுடைய மாமியார் குடும்பத்துக்கு இப்போ சரியான ஆப்பு வைக்கிற வகையில நீதிமன்றம் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இனி kavinkumar அவங்களுடைய குடும்பம் வந்துட்டு ஜென்மத்துக்கு வெளியவே வர முடியாது அப்படிங்கிற மாதிரியும் இனி அவங்களுக்கு ஜெயில் தான் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் ஒரு பாராட்டுக்குரிய விஷயத்தை செஞ்சிருக்காங்க. rithanya அவங்களுடைய வழக்கு தான் இப்போ பெருமளவுல பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இறந்து போன ரிதன்யாவுக்கு ஒரு நீதி கிடைக்கிற வகையில அணு அணுவா கொடுமைப்படுத்தின ரிதன்யாவுடைய கணவர், மாமனார், மாமியார மூணு பேரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு rithanya அனுபவிச்சதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரிதன்யாவுடைய குடும்பத்தார்கள் காவல்துறையில புகார் அளிச்சிருக்காங்க. இதுதான் எல்லாருடைய கருத்தாவும் இருந்துட்டு இருக்கு. இப்போ காவல்துறை கணவர் kavinkumar, மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவின்னு மூணு பேரையுமே கைது செஞ்சு சிறையில அடைச்சிருக்காங்க. இப்போ ரிதன்யாவுடைய கணவர் குடும்பம் வந்துட்டு தங்களுக்கு ஜாமீன் கேட்டு திருப்பூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான ரிதன்யாவுடைய குடும்பம் வந்துட்டு அந்த குடும்பத்துக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் வந்துட்டு நீதிமன்றத்துல ஜாமீனுக்கு இடையிட்டு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்த நிலையில நீதிமன்றத்துல இருதரப்பு வாதங்களையும் கேட்டு நீதிபதி kavinkumar குடும்பத்தார்களுடைய ஜாமீன் மனுவை இப்ப தள்ளுபடி செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம ரிதன்யாவுடைய குடும்பத்தார்கள் இன்னைக்கு பல்வேறு முக்கிய ஆதாரங்களையும் சமர்ப்பிச்சது மட்டும் இல்லாம இனி தமிழ்நாட்டுல எந்த ஒரு பொண்ணும் இது மாதிரி பாதிக்க கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தண்டனையை இந்த மூணு பேருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இப்போ காவல்துறை வட்டாரங்கள்ல இருந்து rithanya அவங்களுடைய கணவர் குடும்பம் இனி வெளியேவே வர முடியாது அப்படிங்கிற மாதிரியும் அவங்க மூணு பேருக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்பட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சில செய்திகளும் வெளியாகிருக்கு. அந்த மூணு பேருக்கும் என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.